ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சில பேர் வந்து அடுத்தவங்க மனசை வந்து என்னன்னே புரிஞ்சிக்க தெரியாமல் வந்து கமாண்டு மட்டும் நல்லா அடிக்கிறீங்க, சரிங்களா? ஸோ யார் அவங்க எப்படி இருப்பாங்க, என்ன ஏது, அதுதான் உங்களுக்கு வந்து தெரியாது. அந்த வந்து நல்லா நல்ல கமாண்ட் அடிக்கிறவங்களுக்கு அது கிடையாது. ஸோ இந்த சில சாக்கடைங்க வந்து தேவையில்லாமல் வந்து அசிங்க அசிங்கமாக பேக்கையிலேருந்து சில இதுவெல்லாம் வந்து அடிக்கிறவங்களுக்கு தான் இந்த இது. உங்களுக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டில் மற்றவங்க இடத்துல வந்து இருந்து பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு அதனுடைய வலி, அதனுடைய கஷ்டம் என்னன்றது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? யாரை பற்றி எதுவும் தெரியாமல் வந்து பேசாதீங்க, ஓகேவா? உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். ஆனால் ஒன்றா ஏதாச்சும் ஒன்று பார்த்துட்டு மட்டும் இப்படி வந்து ஏதாச்சும் ஒன்று கமாண்டில் கேட்குறீங்க, அடிக்கிறீங்க, என்ன இதெல்லாம்? ஒழுங்காக இருக்குன்னு நினச்சா விடவே மாட்டேங்கிறானுங்களா வந்து. திருப்பி திருப்பி வந்து ஒழுங்காக இருக்குன்னு நினச்சா கூட நோண்டிக்கிட்டே இருப்பீங்க போட்டு, ஏதாச்சும் ஒன்று போட்டு. ம் எதுக்கு தான் இப்படி நோண்டுறீங்கள, என்ன தான் உங்களுக்கு பிரச்சனையோ தெரில. மற்றவங்க மற்றவங்க மனசை கஷ்டப்படுத்தி மற்றவங்கள மற்றவங்கள அப்படி வலிக்க வச்சு அப்படி அப்படி நீங்கள் பேசி என்ன ஆக போகுது சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். ம்.